டூரிசம் பிளேஸில் அவ்வளோ பெரிய மனித தாக்குதல் நடந்துருக்குது காஷ்மீரில் நீங்கள் வந்து எல்லா மதமும் சம்மதம் அப்படின்னு அயோத்தியில் கூட நடித்து ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது இந்தமாரி சூழலில் இந்தமாதிரி டூரிஸ்ட் ஃபேமிலி படம் வெளியில் வர்றப்போ உங்களோட கருத்து அதாவது இதுலேயும் அன்பு தான் வலியுறுத்தணும்னு சொல்லி சொன்னீங்க ஹியூமானிட்டி தாங்க எப்போதுமே அது முக்கியமான ஒரு விஷயம் நாங்கள் வந்து அதில் தான் நான் வந்து இந்த படத்துலையும் சொல்லிருக்கோம் மனித தாக்க கூடாது ஒவ்வொரு மனிதரும் தாக்க யாராக இருந்தாலும் தாக்க கூடாது தவறான ஒரு விஷயம் ஹியூமனிட்டி ரொம்ப முக்கியம் இதில் அன்பை போதிக்குது இதெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் மாறுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் இல்லை கொஞ்ச நாள் முன்னாடி முன்னாடி கொஞ்ச நாள் நடந்தது அதுல உலக நாயகன் வந்து ஹிந்திலாம் பேச வரல பொலிட்டிக்கல் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல பேசணும்னு சொன்னார் ஆனா இப்ப நீங்க சொன்னீங்க ஆங்கிலத்தை விட தமிழை கத்துக்கணும் சொல்றீங்க நீங்க அங்க மம்ப இங்க வந்து இது வந்து டூரிஸ்ட் ஃபேமிலி ஏன்னா இங்க டூரிஸ்ட் ஃபேமிலியை பத்தி தான் பேசணும் நீ இப்டி தான் வாங்கி கேட்றே சொன்ன शिवराज்குமார் சார் உன்னே கேட்டாரு ஆ இவர்தானே அன்னைக்கே நான் முத கை தட்டனது நான்தான் காவேரி பச்சையில வேற யாரோ சொன்னாங்கல ப மொத கமி பரிசுங்க பாரு காவேரி பச்சையில எடுக்க கூடாதா இல்ல இது டூரிஸ்ட் ஃபேமிலி

கூட வந்த ஒரு ஒருத்தர் அவர் பையனோட வந்தார் அந்த பையன் இங்கிலீஷ் மட்டும்தான் படிக்கலாம் பேசுகிறான் என்கிட்ட பேசிட்டே இருந்தான் அவன் எந்த தமிழ் படமும் பார்த்ததில்ல ஒன்லி இங்கிலீஷ் மட்டும்தான் பேசிகிட்ருந்தான் அப்போ அவர் ஃபீல் பண்ணி சொன்னார் நாங்கள் எங்கள் நாட்டை விட்டுலாம் எங்களோட நாட்டை விட்டு வந்துட்டோம் ஆனால் இவன் வந்து இதுதான் தான் கதைச்சி கொண்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் இதை மட்டும் கதைச்சிட்டு இருக்கான் இங்கிலீஷ் மட்டும்தான் தான் அடுத்த கல்சத்தர்லன் அவங்க பார்க்கணும் அவங்களுக்கு இன்றைய ஆங்கிலம் தெரியுது இல்லை ஆனால் தமிழ் உன்னுடைய மொழியை கற்றுக்கோன்னு சொல்கிறதுக்கான ஒரு விஷயமா தான் நான் நினைக்கிறேன் சசி என்ன ஆனால் இங்கே தொடர்ச்சியாக வந்து ஏஜ்டாகவே நடிக்கிறீங்க உங்களுக்கு கதைக்கு வரவங்க வந்து உங்களுக்கு ஏஜ்டு தான் கேட்குறாங்களா இல்லை இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஹீரோஸாக இதை பண்ண போகிறீங்களா ஆனால் ஏஜ்டானா கமல் சார் அப்பயே இது பண்ணிட்டார் இது அப்பயே கமல் சார் படங்கள் கடல் மீன்கள்லாம் பார்த்துருக்கீங்களா நான் பார்த்துருக்கேன் நாயகன் பார்த்தீங்களா கடல் மீன் எல்லாமே அப்படி தான் ஏன்னா இப்போ எந்த நடிகரும் இந்த இந்த பையனுக்கு பையனை அப்பாவை நடிப்பாங்களா நடிக்க மாட்டேன் நானும் நடிக்க மாட்டேனா இப்படி ஒரு படத்தை நான் மிஸ் பண்ணுறேன்னா இந்த படத்தை நாங்கள் கொண் நாங்கள் கொண்டு போகிறது ஒரு அஞ்சு பேர் அயோத்தி படம் பார்த்துட்டு அவங்களுக்கு தெரியும் அயோத்தி படம் பார்த்து அயோன் பதினேராக நடிப்பாங்களா நடிக்க மாட்டாங்க ஏன்னா சண்டை கிடையாது எதுவும் கிடையாது சும்மா வண்டி ஓட்டணும் கடைசி ஒரே ஒரு வார்த்தை தான் அதுக்கு தான் அயோத்தி பார்த்துட்டு கவர்மெண்ட்டில் ஒரு இதே போட்டாங்க எனக்கே அது தெரியாது ஒருத்தவங்க நான் ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது அந்த ஆஃபீஸர் சொன்னாங்க கவர்மெண்ட்டில் சார் உங்கள் ஐயோத்தி உங்களுக்கே தெரியாமல் ஒரு நல்லது பண்ணியிருக்கீங்க ஏன்னா கவர்மெண்ட்டில் ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னா இந்த இறந்தவங்களை கொண்டு போகிறதுக்கு இத்தனை சர்டிஃபிகேட் இருக்குது அதெல்லாம் ஈஸி பண்ணிட்டாங்க ஒரு லட்சமாக ரெண்டு லட்சமாக அவங்களுக்கு மானியம் கொடுத்து இத்தனை பேர் இருக்காங்க உங்களால் ஐநூறு பேர் உங்களுக்கே தெரியாமல் அவங்க சொல்கிறாங்க உங்களுக்கே தெரியாமல் ஐநூறு பேர் பயனடைஞ்சிருக்காங்க நீங்கள் நல்லது பண்ணியிருக்கீங்க ஐநூறு குடும்பத்துக்குன்னு சொன்னாங்க இது எனக்கு தெரியவே இல்லை இது ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு தான் எனக்கு தெரியுது இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்ப இந்த மாதிரி ஒரு படங்கள்லாம் நடிக்கிறதுக்கு நீங்க என்ன எழுபது வயசு தாத்தா வேஷம் போட்டாலும் போட்டுருவேன் அவ்வளவுதான் நம்ம வேஷம் போட தானே வேலை அதுதானே திடீர்னு காலேஜ் பையனா போவேன் அடுத்த படத்துல காலேஜ் பையனா நடிக்க வைப்பாங்க காலேஜ் ஒண்ணு அப்ப ஏன் காலேஜ் பையன் நடிச்சு கேப்பீங்களா கேட்க முடியாது அது நான் நடிப்பேன் அதுக்குதான் அது வந்து எல்லாரையும் வாழ வைக்கிற அன்னை நீங்க மதுரையில் இருந்து சென்னைக்கு வந்து இங்க வந்து எஸ்டாபிளிஷ் ஆயிட்டு திரும்பவும் வந்து வந்து ஊருக்கே போய் பழப்பு என்ன என்ன காரணம் காரணம் அப்புறம் இந்த இயற்கை விவசாயத்தை மேற்கொண்டு அதுக்கு அதுக்கப்புறம் ஸ்டுடியோ நீங்களும் முன்னாடி சொன்னீங்க இந்த மூணு கேள்விக்கு வரிசையா பதில் இது ஒரு கேள்விக்கே ரொம்ப முதல் கேள்வி வந்து வந்து சென்னையில பண்றோம் என் என் சொந்த ஊர் அதானே வீடு டெல்லிக்கு ராஜானாலும் பள்ளிக்கு பிள்ளைகளே என் ஊருக்கு தானே நான் போக முடியும் ஸோ என்னுடைய ஊர் என்னுடைய இடம் அப்படின்றனால நான் அங்கே போயிட்டேன் அது விவசாயம் அங்கே இருக்குது என்னுடைய குடும்பம்லாம் அங்கே இருக்கனால நான் அங்கே போயிட்டேன் வேறு ஒன்றும் இல்லை இது இங்கே வந்துட்டோங்கிட்டோம்ல என்ன இருந்தாலும் அங்கே தானே நான் போகணும் அப்படின்றதால அங்கே இருந்தோம் சென்னையில் அந்த நானும் சமத்து கரெக்டாக அவங்ககிட்ட சொன்னோம் ஒரு ஸ்டுடியோ கட்டணும் கண்டிப்பாக அது பண்ணுவோம் அதற்கான வேலைகள் ஒரு இடம் வந்து அது ஃப்யூச்சரில் நாங்கள் கட்டலாம்னு யோசிச்சிருக்கோம் அது பண்ண வேண்டாம் அங்கே வந்து எல்லா இது ஏன்னா இப்போ நாங்கள் அங்கே போயிட்டோமே இதையும் எடுத்துட்டு போயிட்டோம்னா டப்பிங் எல்லாம் எடுத்துக்கணும் ஈஸியாயிரும் அதுதான் அது பண்றோம் சரி சார் இந்த படத்துல ஒரே நிமிஷம் மணி சார் இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வச்சிருக்கீங்க வல்வெட்டித்துறை அப்படின்னு ஊர்ல இருந்து அந்த ஃபேமிலி வருது வச்சிருக்கீங்க அந்த வல்வெட்டித்துறை எவ்வளவு வரலாற்று முக்கியத்துவம்னு எல்லாருக்கும் தெரியும் இந்த ஈகத்தம் வழிய வேதனைகளை தமிழ் சினிமா சரியா பதிவு பண்ணிக்கனு நினைக்கீங்களா நாங்களாம் ஃபேஸ்புக்லயோ விசுவல் மீ சோசியல் மீடியால ஏதாவது போட்டா கூட பிளாக் பண்ணியிருந்தாங்க அது பேர் போட முடியல ஃபோட்டோ போட முடியல அதுக்கான வாய்ப்பே இல்லை அதை பற்றி என்ன நினைக்கிறேன் சார் பதிவு பண்ணலை சார் பண்ணவும் முடியாது சார் நீங்கள் ஃபேஸ்புக்கில் போட்ட லெட்டருக்கே இப்போ பிளாக் போடுறாங்கன்னா படமாக நாங்கள் எடுத்தால் கட்டு தான் போடுவாங்க ஸோ அப்போ அது முடியாது ஏன்னா அது எடுக்க அதை இந்த மாதிரி படங்கள் மூலம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டரவே எடுத்துகிட்டு தான் வர முடியும் நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இதை நீங்கள் சொல்கிற விஷயங்களை ரொம்ப வழியாக அதை சொன்னோம்னா அதை வந்து எடுத்துகிட்டு போனோம் அது சென்சார் இது ஆகும் சென்சார் கட் ஆகும் இது நம்ம இல்லை நம்ம இந்திய அரசாங்கம் சென்சார் இருக்குது அந்த தணிக்கை குழு பண்ணுறபடி நம்ம இது பண்ணணும் ஸோ அப்போ அந்த மாதிரி படங்கள் எடுக்கும்போது அதை கட் பண்ணுவாங்க அது ஒன்றும் பண்ண முடியாது அது மாறினா தான் நாங்கள் எடுக்க முடியும் ஒரு ரெண்டு கொஸ்டின்ஸ் ஒன்று வந்து சார் இதில் இல்லை இது இது வந்து தெனாலி படம் கமல் சார் படத்துலேருந்து பார்ட் டூ பண்ணலான்ற மாதிரி எனக்கு ஒரு முன்னாடி ஒரு ஐடியா இருந்துச்சு சோ நான் அந்த ஐடியா நான் வச்சிருந்தேன் அதுக்கு நான் முதல் படமா ஒண்ணு பண்ணும்போது நான் இதை இதை ஆரம்பிச்சேன் எழுதுறதுக்கு பட் இது ஒரு வேற ஒரு கதையா மாறிச்சு சோ இதோட ஐடியா ஹோல் ஐடியா அப்படிதான் கிடைச்சது எனக்கு அண்ட் இது அரசியல் பேசியிருக்கான்னு கேட்டிங்கன்னா நாங்கள் அரசியல் பேசணுன்ற ஒரு விஷயத்தில் இது வந்து படத்தில் வந்து நாங்கள் இதில் வந்து இதெல்லாம் பேசணும் இதெல்லாம் பேசணும் அப்படின்றதெல்லாம் நாங்கள் பேசலை ஆனால் அரசியல் இல்லாத ஒரு படம் இல்லைன்னு நினைக்கிறேன் நான் அந்த விஷயத்துல நாங்கள் என்னென்ன கதை அந்த கதையே உங்களுக்கு ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து மேலோட்டமாக சில விஷயங்கள் உங்களுக்கே சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கும் ஸோ நாங்கள் அரசியல் பேசணும் வாங்க இதில் வந்து பேசலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் இந்த படத்தில் எதுவுமே பண்ணல ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி ட்ராமா ஒரு சந்தோஷமாக பார்க்குற ஒரு படமாக தான் நாங்கள் இதெல்லாமே பண்ணியிருக்கோம் சார் நாங்க ரிசர்ச் பண்ண அதனால தான் சொல்றேன் நாங்க வந்து இதுல வந்து ஒரு அரசியல் படமாவே பண்ணல இது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு கதை இது வந்து அரசியல் படமே கிடையாது இது ஒரு குடும்பத்துக்குள்ள நடக்கிற ஒரு அழகான ஒரு அப்பா பையன் அவரோட மனைவி சோ இவங்க நாலு பேர் சுத்தி நடக்கிற ஒரு அழகான கதை அவ்வளவுதான் டைரக்டர் சார் உங்களுக்கு தான் கொஸ்டின் அண்ட் இந்த இஸ் ஆல்சோ கொஸ்டின் த்ரொடியூஸ் ரெண்டு கொஸ்டின் உங்களுக்கு முதல் கொஸ்ட்டு கேக்குறேன் இந்த படம் எடுக்கும்பொழுதும் இங்கே பேசின எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா முதல்ல உங்களுக்கு அவங்க கிட்ட எப்படி நீங்கள் நிறைய பண்ணீங்களோ எந்த மாறுதலும் இல்லாமல் அதே சொன்ன மாதிரியே எடுத்திருக்கீங்க அப்படின்னு அப்போ அந்தளவுக்கு கிளாரிட்டி இருக்குது அப்படின்னா இது எங்கேயும் நேரில் பார்த்ததுதான் தான் நான் வந்து இந்த கதையை வந்து உங்களுக்கு டைரக்டாக எங்கேயோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இது இது வந்து இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு எங்கேயுமே ஐயம் இல்லாமல் இது இப்படி தான் நடக்கும் அப்படின்னு வந்து சர்டன்ட்டி இருக்குன்னா நீங்கள் எங்கேயும் நேரில் விட்னஸ் பண்ணியிருக்கீங்க இல்லை ஒரு ஸ்பார்க் கிடச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா ஒன்று ரெண்டு ப்ரொடியூசருக்கு இது ஒரு ரொம்ப நல்ல படம் ட்ரெய்லர் வந்து காட் இஸ் இன்ட்ரெஸ்ட் இப்போ நீங்கள் டீசர் ரிலீஸ் பண்ணும்போதே வந்து நிறைய பேர் வந்து நீங்கள் இது பண்ணாமே வந்து நிறைய பேருனுடைய அட்டென்ஷன் வந்து இது வாங்குச்சு பட் இட்ஸ் கம்மிங் ஆன் மே ஒன் அண்ட் ரெட்ரோ இஸ் ரிலீஸிங் ஆன் இட் நீங்கள் கம்ப்ளீட் பண்ண முடியுமா பில்லிபி எபிள் டேக் டேக் ஆன் அ பிக் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அ பிக் ஃபிலிம் லைக் ரெட்ரோ சார் முதல்ல விஷயம் இது உலகம் ஃபுல்லாக இது நடந்த ஒரு விஷயந்தான் இது வந்து ஒரு குடும்பத்தை பற்றின ஒரு கதை கிடையாது இது உலகம் ஃபுல்லாக நடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் தான் எனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது எனக்கு பர்சனலாகவே சில கனெக்ஷன்ஸ் இருக்குது அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னு சாரி அடுத்து என்ன கேட்டிங்க நீங்கள் இல்லை சார் ஆக்சுவலி உங்களுக்கு தெரியும் இப்போ வந்து இல்லை சார் என்னென்னா இப்போ வந்து ஓடிடி இருக்கிறதுனால இப்போ நம்ம டிசைட் பண்ணுறதே இல்லை சார் டேட்ஸ் எல்லாம் இப்போ வந்து நார்மலாகவே இப்போ நம்ம ஒரு ஒரு சட்டனான ஒரு கம்பெனிக்கு படம் கொடுத்துருக்கோன்னா அவங்களோட ஸ்லாட் இருக்கும் லைக் இப்போ அந்த ஒரு நிறுவனம் படத்தை வாங்கியிருக்காங்க அந்த நிறுவனத்தை வந்து மே கடைசியில் அந்த படம் ஓடிட்டியில் வரணும் நாங்கள் அந்த மாதிரி தான் சைன் பண்ணி கொடுத்துருக்கோம் ஸோ அதனால் எங்களுக்கு வேறு வாய்ப்பு இல்லாமல் தான் சார் பண்ணுறோம் ஸோ வந்து காம்படேட் பண்ணணுன்ற எண்ணங்களே இல்லை ஏன்னா அது மிகப்பெரிய படம் ஸோ நாங்கள் ஒரு படம் பண்ணியிருக்கோம் சார் இதுதான் வேறு எந்த ஒரு சார் இது காம்பிஷன் வந்து ஒரு வேற வழி இல்லாமல் இருக்கு அதனால தான் இந்த படத்தை நாங்கள் பண்றோம் வேற எதுவும் அண்ட் வந்து நீங்க இந்த படம் வந்து உண்மை அந்த மாதிரி இருக்கா சார் நார்மலாகவே என்னன்னா எல்லாருமே வீட்டை விட்டு வரும்போதோ ஊரை விட்டு வரும்போதோ வந்த ஒரு இப்போ நான் ஒரு எக்கனமிக்ஸ் கிரைசிஸ் அந்த ஸ்ரீலங்காவில் ஒரு ஃபேமிலி அங்கிருந்து வெளில வரும்போதும் அங்கே அந்த அந்த குடும்பம் வந்து இங்கே என்ன ஃபேஸ் பண்ணுறாங்கன்ற சில விஷயங்களை பதிவு பண்ணியிருக்கோம் இப்போ அது வந்து ஸ்ரீலங்கா இல்லைனா கூட நீங்கள் ஒரு சொந்த ஊரை விட்டு வர ஒரு ஃபேமிலிக்குமே அது கனெக்ட் ஆகும் சார் நீங்கள் அந்த மாதிரி அரசியல் படுத்தப்படுறதுக்கான விஷயங்கள் ஒரு கான்ட்ரிகலான விஷயங்கள் எதுவுமே நாங்கள் அட்ரஸ் பண்ணப்படல போனால் இங்கேருந்து அங்கே போயிருக்காங்களா இங்கேருந்து லண்டன் போயிருப்பாங்களா அவங்களே கனெக்ட் பண்ணணும் இங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து இங்கேருந்து தமிழ் மக்கள்கள் அங்கே போய் லண்டன்லயோ இல்லை சிங்கப்பூர் மலேசியாவில் இருப்பாங்களா அவங்கள பற்றியும் இது போகணும் ஜென்ரலான ஒரு டாபிக் தான் அது இந்த ஸ்ரீலங்கன் பேஸாக நாங்கள் வச்சிருக்கோம் அதுதான் அதுவும் ஸ்ரீலங்கன் தமிழில் பேசி நாங்கள் வச்சுருக்கோம் அந்த தமிழ் பேசுகிற போதும் அது ஒன்று இருக்குது அது அந்த தமிழை வந்து எல்லாருக்கும் புரியிற மாதிரியும் இருக்கணும் அது ஒன்று பேஸாக ஃபுல்லாக ஸ்ரீலங்கன் தமிழில் பேசிட பேச வேணாம் முதல் அப்படி ட்ரை பண்ணோம் இல்லை அது ரொம்ப இங்கே உள்ளவங்களுக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாருக்குமான படமாக இது இருக்கும் எல்லா குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமான படமாக இருக்கும் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு படமாக இது கண்டிப்பாக இருக்கும் அதுக்கு இங்கே ஒரு இந்த இல்லையா சோ அவங்களால அவங்களால வர்றவங்க வந்து வந்து அவங்களோட குழந்தை இங்க இங்க பிறந்தா கூட ஆதார் ஆதார் ஐடி ஐடி எடுக்க முடியாது எத்தனை ஆனாலும் அவங்க மட்டும் தான் இருக்க முடியும் பட் அந்த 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 எடுக்கிற மாதிரி மாதிரி இருந்துச்சு இன் கேஸ் அது இல்ல தெரியும் எதுவும் நீங்க நினைக்கிற விளங்கமான விஷயம்லாம் சட்டிதான் நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கோம் இல்லாட்டி அவங்க கட் பண்ணியிருப்பாங்க அது பண்ணியிருக்கோம் ஆனால் என்ன என்னோட பர்சனலாக ஒன்று இருக்கு நான் சொல்றது அது இவங்க சார்ந்ததில்லை இந்த மாதிரி அகதிகளாக இங்கே இருக்கிறவங்களுக்கு இத்தனை வருடங்களா இருக்காங்க வேலைக்கு போறாங்க எல்லாமே இருக்காங்க அவங்களுக்கு உரிமை கொடுக்கலாம் குடியுரிமை கொடுக்கலாம்ன்றது என்னோட ஒரு விஷயம் இந்த படம் பார்த்துட்டு இந்த படம் பார்த்து அப்படி ஒன்று நடந்துச்சா நான் அயோத்தி பார்த்துட்டு ஒன்று நடந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா அது மாதிரி இந்த படம் பார்த்துட்டு அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா கவர்மெண்ட் அப்படி ஒன்று பண்ணுச்சுன்னா முதல் சந்தோஷப்படுறதும் நான் அதான் இருப்பேன் ஏன்னா வெளிநாடுகள்லாம் அவங்களுக்கு குடியுரிமை பெற்றுட்டாங்க இங்கேயே அது நடந்துச்சுன்னா போதும் இது நான் நிறையா ஸ்டேஜ்லேயும் அவங்களுக்கான விழாவுக்கு போகும்போதும் நான் அதை சொல்லியிருக்கேன் ஸோ அந்த கருத்து கரெக்டாக வந்துச்சுன்னா சந்தோஷம் தான் யாரோ ஒருத்தர் மேடம் மேடம் ஏன் வரல ஏன் வரலாம் ஏன்னாங்க அவங்க மேனேஜர் வந்தாரு அதான் கேட்டேன் அவங்க லண்டனில் அங்கே மாட்டிட்டாங்க வரமுடியல அதனால ஸோ அதனால அவங்க லண்டன்ல இருந்ததுனால அங்க விசா அந்த பிரச்சனைகளுக்கு கரெக்டா இங்கே வர முடில்ல அதனால எங்களை விட்டுட்டு ஃபேமிலி டூர் போயிட்டா நாங்க போய் சேருவோம் இனிமேலு கரெக்ட் ஜெயிச்ச உடனே நல்லா புடிச்சின்னா போட்டு போங்க லண்டனுக்கு கரெக்டு சார் லாஸ்ட் லாஸ்ட் ஒன்னு டெய்லர்ல வந்து ஒரு புலி காட்டி ஒரு ஒரு சின்ன சிம்பல் இருக்கும் புலிகள் பற்றியும் இந்த படம் பேசுமா இல்ல சார் இது அதை பத்தி பேசுற படம் கிடையாது நாங்க வேற ஒரு சில விஷயங்களுக்காக சில விஷயம் கா காட்சிப்பட்டோம் அது புலி இந்த இதில் தான் வச்சிருக்கோம் அந்த இதுதான் அது அதை பற்றிலாம் பேசாது என்னன்னா அது சென்சார் கட்டு அது நீங்க படத்தில் வராது அது கண்டிப்பா அது பார்ட் டூ எடுக்கிறதுக்கான வேலை பார்த்திருக்கோம் ஏன்னா கணிஷர் எப்ப பார்த்தாலும் அதை சொல்றது நந்தன் பார்ட் டூ பண்ணுங்க வந்த பிறகு என்ன நடக்குது அப்படின்றத சொல்லுங்கன்றாங்க அதுக்கான இது சொல்லியிருக்கோம் அது டைரக்டர் பண்ணாருன்னா கண்டிப்பாக பண்ணுவோம் சசின இப்போ நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது சொன்னீங்க ஸ்டேஜில் பேசும்போது சொன்னீங்க நாங்களாம் வந்து சிம்னனுக்கு ஹீரோ நடிக்கூடாதுன்னு சொன்னீங்க நீங்கள் தான் அவங்களை வந்து அப்ரோச் சொன்னீங்களா எனக்கே ஷாக்கு தான்ப்பா நீ எப்படி இது பண்ணிக்கலாம் அதே மாதிரி எனக்கு சிம்ரனா நானும் சிம்ரனா நானே கேட்டேன் அப்படின்ற ஒரு விஷயம் தான் அது ஏன் அப்படின்னும் போது நீங்கள் படம் பார்த்தீங்க இப்போ பார்த்தீங்கல்ல பிடிச்சிருந்துச்சுல ரெண்டு பேரையும் பிடிச்சிருந்ததுல

அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்களா எங்கேயாவது புரியல சார் சிம்ரன் கூட ஜோடி ஆனா வந்து சில சமயத்துல குடும்பத்துல நம்ம பசங்களே நமக்கு இடங்களா தெரியவாங்க சில சமயத்துல அந்த மாதிரி இங்க ஃபீல் பண்ணீங்களா கண்டிப்பா அது படத்துல சீன்ல வரும் பாருங்க கண்டிப்பா பாருங்க அது சொல்ல மாட்டோம் சீன் பாருங்க